தேவ பிள்ளைகளே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில் நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகம், ஆனால் கர்த்தர் அவனை எல்லாவற்றிலும் இருந்து விடுவிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் வாழத் தொடங்குகிற போது மகா பெரிய போராட்டம், உபத்திரமத்தை உங்கள் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டி வரும். அந்த தருணத்திலே உன்னதமான தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்கள் நடுவில் இருக்கிறார் என்று சொல்லி அந்த பாதையை மாறாமல் எப்போதும் கர்த்தரை பின்தொடர்கிற ஒரு ஓட்டத்திற்குள்ளாய் உங்கள் வாழ்வு காலத்தை நீங்கள் நடத்துகிற போது கர்த்தரே உங்களை விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்து எல்லாவற்றிலும் இருந்து உங்களை சீர்தூக்கி சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஆம் தேவ பிள்ளைகளே, தேவனுக்கு முன்பாக உத்தமமும் உண்மையுமாய் நீங்கள் வாழத் தொடங்குகிற போது பாடுகள் அதிகரிக்கும், துன்பங்கள் அதிகரிக்கும். ஆனால் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தை செலுத்துங்கள். இம்மட்டும் காத்து வழிநடத்தின இம்மானுவேலர் அவர் அவர் என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருப்பார். உங்கள் நாட்கள் நிச்சயம் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டு சமாதானமும் சந்தோஷமும் பெறத்தக்க வண்ணமாக உண்மை உத்தமமாய் வாழ்கிற உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் மிகப்பெரிய ஒரு சாட்சியாய், ஒரு அடையாளமாய் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் பெயரை ஆசீர்வாதமாய் வாழ வைப்பார். ஆமென். சமாதானமா இருங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எப்போதும் தேவனுக்கு நீதிமானாய் வாழ பிரயாசப்படுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கும். ஆமென்.